திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் மடவிளாகம் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் தொண்ணூத்தி ஒன்பதாவது வருட மகா சிவராத்திரி அக்னி பூக்குண்ட விசேஷத்தை முன்னிட்டு இன்னும் சற்று நேரத்திலே துவங்க உள்ளது. அது சமயம் இங்கு ஆடும் அனைத்து குழந்தைகளையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு ஒரு ஊக்கமும் உற்சாகமும் தருமாறு Kandha Sasti கலைக்குழு குடும்பம் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வம் சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் கோவில் பக்தர்கள் சார்பாகவும் Kandha Sasti கலைக்குழு குடும்பம் சார்பாகவும் அனைவரையும் நெஞ்சார்ந்த நன்றியோடு வருக வருக என வரவேற்று காலத்தின் அருமை கருதி நமது Kandha Sasti கலைக்குழுவின் Valli Kummi ஆட்டம் மற்றும் அண்ணன்மார்களின் வீர வருத்தத்துடன் கூடிய பெருஞ்சலங்கை ஆட்டத்தையும் துவக்க உள்ளோம். அது சமயம் பக்தர்கள் அனைவரும் நமது Kandha Sasti கலை குடும்பத்தை உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஊக்கம் உற்சாகம் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
அனைத்து கலைஞர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நடன ஆசிரியர்களுக்கும் குழுவினுடைய தலைமை ஆசிரியருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அங்காள அங்காள பரமேஸ்வரனுடைய திருக்கோயிலினுடைய விழாவை ஏற்று விழாவை ஏற்று மிகவும் சிறப்பாக நேரத்திலே தொடங்க உள்ள உங்கள் கலைக்குழுவுக்கு என் மனமார்ந்த நன்றி. விழாவை மிகவும் சிறப்பாகவும் அம்மன் அருளோட அம்மன் அருளோடு நல்லபடியாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
விழா கமிட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய விழா கமிட்டி. ஸோ தனிப்பட்ட முறையில் யாரையும் ஒருத்தரையும் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்க முடியலைங்க. அத்தனை விழா கமிட்டி இருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்று Kandha Sasti கலைக்குழுவின் நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். நமது Kandha Sasti கலைக்குழு குடும்பமானது இன்னும் இன்று மட்டும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அங்காளம்மன் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா இனிதே துவங்க உள்ளது. காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய் நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே சரிந்த வயிற்றோடே சான்முகனார் தேவியரே காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல் வேளாளன் கதை படிப்பேன் விக்ஸி படிப்பேன் முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படித்து வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படித்து காராள வம்சத்தில கண்டெடுத்த கலை குழுவாம் அந்த கந்தனோட பெருமை சொல்ல Kandha Sasti கலை குழுவாம். நாங்கள் எட்டு கிலோ சலங்க கட்டி எடுத்தாடி தானும் இங்கே பத்து கிலோ சலங்க கட்டி பதித்தாட போறவங்கோ. குற்றங்கள் ஏதும் இருந்தாலும் எங்களையும் மன்னித்து எங்களுடன் பயணித்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கும் உங்களுடைய பொன்னான ஆதரவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த நிகழ்ச்சியானது இனிதே துவங்குகிறது. அதோம் தையத்தோம் தை குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் உந்தியுரி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் அரச மாற தட்டி வீட்டிருக்கும் எந்தன் அரசடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேப்ப மர தட்டி வீட்டிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதி ஆனவரே தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆளேது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா கலில் பொன் சாடங்கை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளு குரு முள்ளம் தள்ளி நில்லு.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
போட்டு தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானானே நானே நானே நன்னா.
தென்னாமணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமில்லா மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஒரு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
நம்பினே பூவானநாதானே நாடும் சுகம் தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஏறாமலை ஏறி ஏழை உனை தேடி காலால் நடந்து வந்தோம் என் கையலே கால் வழி தீடுவாய்.
குணநாதே நல்லோசமஞ்சாதே கூட்டங்குறையாமலே ஐயனே நீ என்னை காக்கவேனே.
ஒரு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
நன்றாய் வரம் தருவாய்.
ஐயா பழனியில் அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே என் நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி போடிய மரம் சூழ்ந்திருக்கும் வாழாரே வாழாத்து கொள்ளாருக்கு முருகையா பழனி பொறி வேளவரே.
ஒரு ஆரே முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம் இது வேளையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
ஐயா அப்பயமைந்தன் அருமலே வாகிரையா
ஒரு சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம் என் கையலே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
நானே நானம் தானே நானம் தானே நானே நம் தானே நானே நன்னா.
ஒரு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன் என் சபையோரே வாழ்த்தி வரம் கொடுப்பேன்.
நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா. நம் தானே நானே நன்னா.
ஒரு தன்னானே நானே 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 நன்னா. ஒரு நானே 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 நன்னா.
நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா. நம் தானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னானே நானே நன்னே நானா.
சாட்டை வீதிதமாமா அந்த சமயபுரம் எல்லையிலே தேவி.
கண்ணபுரத்தவளே மாறே காரண சௌந்தரிய தேவி.
சமயபுரத்தவளே மாறி சாம்பிராணி வாசகியே தேவி.
வந்தவளே மாறே யவ செங்கண்ணர் மகளே தேவி.
சக்தியோ மயாவளே மாறி சாம்பிராணி வாசகியே தேவி.
பாடி முடிக்கும் வரை மாறி இலங்கை பக்கத்தோட நீ இருப்பாய் தேவி.
கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
ஆடி முடிக்கும் வரை மாறி இலங்கை ஆடத்தோட நீ இருப்பாய் தேவி.
உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்தராச்சோ எல்லாயிலே தேவி.
அந்த பளிங்குமா எல்லையிலே தேவி.
கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணாலூர் எல்லையிலே தேவி.
அழகு பிறந்ததம்மா மாறி அந்த அயோத்தி நகர் பட்டினம் தாயே.
வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரியா வேணும் தாயே.
கோழி முட்டை கண்ணழகி மாறி எவ கோடாலி பல்லழகி தாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே நானா.
ஒதுங்கி வச்சோ எங்கோருவே தேவா உங்களை ஒரு நாளும் நான் மறவேனையா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானானே நானே நன்னே நானா.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னானே நானே நன்னே நானா.
இதோ.